Hi friends, welcome to Wingz of Women. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்மளோட டாய்லெட் வந்து எந்த அளவுக்கு அழுக்காக கரை படிஞ்சு இருந்தாலும், எத்தனை வருஷ கரையாக இருந்தாலும், இந்த ஒரே ஒரு பொருளை நம்ம பயன்படுத்தும் போது நம்மளோட டாய்லெட் பார்த்திங்கன்னா ரொம்பவே பளிச்சுன்னு புதுசு போல் மாறிடும். இந்த வீடியோவில் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு கைவலிக்க தேய்க்காமல் ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம டாய்லெட் எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத சொல்லியிருப்பேன். ஸோ கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் டிப் பார்த்திங்கன்னா, நம்ம வந்து சமையல் பண்ணும்போது பார்த்திங்கன்னா சமையல் அந்த அடுப்புக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் இந்த மாதிரி தாளிப்பெல்லாம் தெரிச்சிருக்கும். இதை வந்து நம்ம அப்படியே க்ளீன் பண்ணாமல் விட்டுருப்போம். அதுவும் இல்லாமல் அதுக்குள்ளே வந்து ஏதாவது கண்டென்ட் இருக்கும், பொருள் இருந்துச்சு அப்படின்னா உடனே நம்மளால் கழுவிட்டு மாற்ற முடியாது இல்லையா? அப்போ வந்து இந்த சின்ன டிப் வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம தலைக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஏதாவது ஒரு பிராண்ட் ஷாம்பூவில் வந்து கொஞ்சமாக ரொம்பவே கம்மியாக சேர்த்துட்டு அதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை பார்த்திங்கன்னா நம்ம இந்த தாளிப்பு தெரிச்ச அந்த பாத்திரங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதுக்குள்ளே வந்து ஏதாவது பொருள் நம்ம வச்சுருக்கும் போது அதை நம்ம வாஷ் பண்ண முடியாது டக்குன்னு இல்லையா? அதனால் இந்த மாதிரி இந்த தண்ணியில் வந்து நம்ம ஏதாவது ஒரு கிளாத்தை தொட்டு நல்லா புழிஞ்சிட்டு தண்ணி வந்து சுத்தமாக இல்லாமல் நல்லா புழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் தொடச்சி எடுத்திங்கன்னா நல்லா பார்க்கவும் பளிச்சுன்னு இருக்கும். இந்த பொருட்களில் வந்து ஈ கொசு இதெல்லாம் வந்து கிட்டவே வராது அந்த ஸ்மெல்லுக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம வந்து இந்த பொருளை வந்து முழுசாக கழுவிட்டு அதுக்கப்புறம் காய வச்சு மாற்றிக்கலாம். அப்படி இல்லை குயிக்காக வந்து டைம் சேவ் பண்ணுற மாதிரியும் அந்த கண்டென்ட் வந்து அந்த பொருள் அப்படியே இருக்கலாம், நம்ம க்ளீன் மட்டும் பண்ணால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுப்புக்கு பக்கத்தில் மட்டும் இல்லாமல் நம்ம கிச்சனுடைய மேல் ஷெல்ஃபில் பாருங்கள். மேல் ஷெல்ஃப் தான் இது. பட் அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் பிசுக்கு அதெல்லாம் இருக்கும். உள்ளே வந்து பொருட்கள் இருக்கும் இல்லையா, அதை நம்ம வந்து காலி பண்ணாமல் ஈஸியாக வந்து இந்த சொல்யூஷனில் வந்து துணியை வந்து முக்கிட்டு இதை போல் நம்ம தொடச்சி எடுத்தோம் அப்படின்னா பார்க்கவே பளிச்சுன்னு ஆகிடும். நம்ம வீடு ஒட்டடை அடிக்கும் போதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து ஹோலாக வந்து நம்ம க்ளீன் பண்ணி காய வச்சு எடுத்துக்கலாம். பட் டக்குன்னு இந்த க்ளீன் பண்ணணும் அப்படின்னா இந்த மெத்தடை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு ட்ரை கிளாத் வச்சு தொடச்சிட்டிங்கன்னா ரொம்ப பார்க்கவே பளிச்சுன்னு புதுசு போல் மாறிடும். இந்த ட்ரிக் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நெக்ஸ்ட் நம்ம டாய்லெட் க்ளீனிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம இதுக்கு எடுத்துக்கக்கூடிய பொருள் பார்த்திங்கன்னா ஒரு பேக்கெட் அளவு சிக்கக்காய் பவுட்ரு தான். எந்த பிராண்டுனாலும் ஓகே தான். உங்ககிட்ட இருக்கக்கூடிய பிராண்ட் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம வந்து கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு வந்து 1 ருபி பேக்கெட் இருக்குல்ல, அதை வந்து சேர்த்துக்கிறேன். இதுவும் எந்த பிராண்ட்னாலும் சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே வந்து வீட்டில் இருக்கும் இல்லையா யூஸ் பண்ணாத அந்த புளிச்ச தயிர், அதை வந்து நம்ம இதை சேர்த்துக்கலாம். வேஸ்ட்டாக போகுது இல்லையா, அதை வந்து நம்ம இதை க்ளீனிங் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனால நான் யூஸ் பண்ணுறேன். ஃபுட் வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்லாம் சொல்லாதீங்க. இது வந்து புளிச்சு போன தயிர் யூஸ் பண்ண மாட்டோம், அதனால் இதில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே தேவையான அளவு தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இந்த தயிருக்கு பதிலாக நம்ம தோசை மாவு கூட சேர்த்துக்கலாம். புளிச்சு போன வேஸ்ட் ஆகிற தோசை மாவு இருக்குல்ல, அதை சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணீரும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த டாய்லெட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழுக்காக இருக்குது. பொதுவாக வந்து வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சரி, நம்ம வந்து வீட்டை வந்து ரெண்ட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னாலும் இந்த மாதிரி டாய்லெட் வந்து ரொம்பவே மோசமாகிறது வழக்கம் தான். இந்த மாதிரி இருக்கக்கூடிய டாய்லெட்டை வந்து நம்ம ஈஸியாகவே க்ளீன் பண்ணிடலாம். கை வலிக்க தேய்க்கணும் அல்லது வெயிட் பண்ணணும் அப்படின்னுலாம் அவசியமே கிடையாது. எந்த ஒரு கெமிக்கலும் நீங்கள் வாங்கவே வேண்டாம். இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த சொல்யூஷன் மட்டுமே போதும். இந்த அழுக்கு படிஞ்ச டாய்லெட்டை வந்து நம்ம ஈஸியாகவே க்ளீன் பண்ணிடலாம். இதே சொல்யூஷன் பேலன்ஸ் இருந்துச்சுன்னா உப்பு கரை படிஞ்ச அந்த பாத்ரூம் டைல்ஸுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம டாய்லெட்டை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணீர் சேர்த்துக்கலாம். டாய்லெட்டுக்கு அப்படிங்கிறதுனால இந்த அளவுக்கு தண்ணீர் நான் சேர்த்துருக்கேன். பாத்ரூம் டைல்ஸ் அப்படின்னா இன்னும் நிறைய தண்ணீர் சேர்த்துட்டு நீங்கள் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம தேய்ச்சி விட்டுட்டு வெயிட் பண்ணணும் அப்படின்லாம் அவசியமே கிடையாது. பாருங்கள், நான் எவ்வளோ குயிக்காக வந்து க்ளீன் பண்ணி காமிக்கிறேன் அப்படின்னு. இதில் வந்து நான் சேர்த்துருக்க தயிர் வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தேவையில்லாத தயிர் தான், புளிச்சு போனது. அதை தான் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த தயிர் சேர்க்க சொன்னேன் அப்படிங்கிறதுனால நல்ல சாப்பாட்டுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய தயிரை வந்து நீங்கள் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய பொருள் அப்படிங்கிறதுனால தான் நான் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் புளிச்ச மாவு கூட சேர்த்துக்கலாம். தோசை மாவு, இட்லி மாவு வந்து ஏதாவது புளிச்சிருந்துச்சு, லெஃப்ட் ஓவராக இருந்தது அப்படின்னா அதை சேர்த்துக்கலாம். அதுவுமே வந்து நல்ல க்ளீனிங்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், தேய்ச்சி விட்டதுக்கு உடனே வந்து நம்ம வாஷ் பண்ணி காமிக்கிறேன். லைட்டாக தான் நான் தேய்ச்சி விட்டுருக்கேன். எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் அந்த யூஸ்வலாக நம்ம க்ளீன் பண்ணக்கூடிய அந்த ப்ரஷ் வச்சு லைட்டாக தேய்ச்சி விட்டுட்டு உடனேவே நான் தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணி காமிச்சிருக்கேன். பாருங்கள் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குன்னு. ரொம்ப போட்டு தேய்க்கணும் அப்படின்லாம் அவசியமே இல்லை. ஈஸியாகவே வந்து நமக்கு க்ளீன் பண்ணி கொடுக்கும். நம்ம இதில் சேர்த்துருக்க ஷாம்பு பார்த்திங்கன்னா அவ்வளோ நுரை வந்திருக்கு. இதுக்காக எப்போவுமே ஹார்பிக்கு, பினாயில், ஆசிட் இதெல்லாம் தான் வாங்கி யூஸ் பண்ணணும் அப்படின்னு இல்லை. எதுவுமே இல்லாத டைமில் டக்குன்னு வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு இந்த மாதிரியும் நம்மளால் க்ளீன் பண்ண முடியும். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.